வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, அதோட லாங் வீடியோ தான் நம்ம சேனலில் பார்க்க போறீங்க. Urban square ல வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற லொக்கேஷனில். ஸோ அதனால் அங்கே வந்து நைட்டு ஒரு 11 o'clock இது, ஆமாம் நைட்டு ஒரு 10:30 11 கிட்ட இருக்கும். ஸோ பிரியாவுக்கு வந்து பர்த்டே. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக சடனாக பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ சடனாக பிளான் பண்ணி கிளம்பியாச்சு. ஆக்சுவலி இந்து வந்து மோகாட்ட தான் பேசியிருந்தா, இது மாதிரி போகலானா அப்படின்ட்டு. அவரும் சரி ஓகேவா போகலான்ட்டு எல்லாருமே பிளான் பண்ணி வந்தாச்சு. சாருக்கு வந்து குட்டி அவரை தூக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். சரி ஓகே எல்லோரும் டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானே பண்ணாமல் பண்ணாதான் நடக்கும்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். நாங்கள் சடனாக பிளான் பண்ணி போயிருந்தோம். ஸோ அப்புறம் ஜூனியர் குப்பண்ணாக்குள்ளே போயிட்டு அங்கே கொஞ்சம் வெயிட் பண்ணி உள்ளே போயிருந்தோம். ஸோ நாங்கள் 3 பேரும் ஒன்றா வந்துட்டோம். ஸோ ஆனால் பிரியா வீட்டுக்கார், இந்து வீட்டுக்கார், எங்கள் வீட்டுக்கார், ஸோ அவங்க 3 பேரும் வந்து ஒன்றா இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. நம்மளோட ரிலேஷன்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல. ஸோ அதே மாதிரி தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, பாய்ஸ்லாம் வந்து லைஃப் லாங் வந்து ஃப்ரெண்டாக இருக்கலாம், அவங்க எல்லாருமே வந்து ஒன்றா ட்ராவல் பண்ணுவாங்க, கேர்ள்ஸால் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு. ஆல்மோஸ்ட் பிரியா, இந்து இவங்கெல்லாமே வந்து ஸ்கூல் டேஸ்ல இருந்த ஃப்ரெண்ட்ஸு. நான் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயரில் நானும் இந்து ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் எல்லாருமே வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். ஆனால் வந்து பல வருஷமாக மோர் தென் ஒரு I think 12-13 வருஷமாக வந்து எல்லாருமே ஒன்றா தான் சுற்றிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் மேரேஜ் பண்ணவங்களும் அவங்களுமே வந்து எங்கள் கூட எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்து மரியாதை கொடுத்து நாங்கள் எங்கெல்லாம் கூப்பிட்றோமோ அங்கெல்லாம் வராங்க. இல்லை நாங்கள் இப்படி ஒன்றா இருக்கிறதுக்கு காரணம் ஸோ எங்களை மேரேஜ் பண்ணிக்கிட்டு எல்லாரும் தான் நான் சொல்லுவேன். ஸோ பிரியாவுக்கு வந்து கேக்லாம் வெட்டி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு கேக்கு. நாங்கள் என்ன பண்ணோன்னா, அனுவால் வர முடியாது, அவளுக்கு இப்போ தான் மேரேஜ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து இவ ஹர்னிக்கு வீடியோ கால் பண்ணி பயங்கரமாக வெறுப்பேற்றிட்டு இருந்தோம். அப்புறம் இந்து வந்து அவங்க ஆளுக்கு கேக் ஊட்டி விட்டுட்டு இருந்தா. ஸோ மாற்றி மாற்றி எல்லாருமே கேக்லாம் ஊட்டி விட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் இல்லை என் மோகா சொல்லிட்டு இருந்தாரு, இந்து ஊட்டினாங்களே நீங்களும் ஊட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அண்ணாவும் வந்து இந்துக்கு வந்து கேக்லாம் ஊட்டி விட்டு அதுக்கப்புறம் தான் மெயினாக வந்து டின்னர் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, மட்டன் கறி தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேஸ்ட் வைஸ் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், நல்லா தான் இருந்தது. ஸோ ஆனால் எனக்கு பிரியாணி வந்து ஜூனியர் குப்பனால ரொம்ப நல்லா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி மட்டன் பிரியாணி 2 ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாருமே வந்து நாங்கள் மட்டும்தான் வந்து சுத்தமாக சாப்பிடாம போயிருந்தோம். இந்து, அண்ணா, பிரியா எல்லாருமே வந்து லைட்டாக வந்து சாப்பிட்டுட்டு தான் வந்திருந்தாங்க. அதனால அவங்களாம் ரொம்ப லைட்டாக தான் சாப்பிட்டாங்க. நாங்களும் வந்து லைட்டாக கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டோன்னு கூட சொல்லலாம். ஸோ எல்லாருமே வந்து ஃப்ரைட் ரைஸ் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஹேனிமாக்காக, ஹேனி உனக்கு ஃப்ரைட் ரைஸ் தானே வேணும்னு சொல்லிட்டு இந்த ஆர்டர் பண்ணி கொடுத்துருந்தா.
எல்லாருமே வந்து ஜாலியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். பிரியா வந்து பாப்பா கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னால பிரியா கிளம்பிட்டா. அப்புறம் நானும் இந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு சில ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக கிளம்பிட்டோம். ஸோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அவங்க ஃபேமிலியோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்களும் உங்களோட ஒய்ஃப் வந்து அவங்களுக்குமே வந்து எல்லா ஹஸ்பண்டுமே வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கோம். சப்ஸ்கிரைப்.